அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்ப ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். ஸோ இன்னைக்கு அழகாக கார்டியன் ஏஞ்சலோட மெசேஜஸ் பார்க்கலாம். ஸோ உங்களுடைய எனர்ஜி பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சரை பொறுத்து எப்படி இருக்குது, இல்லை இன்றைய மனநல ஓட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ செட் 1, செட் 2 உங்களுடைய உள்ளுணர்வு என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ செட் 1 கார்டு பார்ப்போம். ஓகே, நிறைய நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி இல்லை கொலீக்ஸ் இவங்களோடலாம் அழகாக செலிப்ரேட் பண்ணணும் உங்கள் லைஃப்பை அப்படின்றது வந்து உங்களுக்கு நிறைய ஆசை. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் ஏங்கி ஏங்கி வந்து அதெல்லாம் நிறைவேற்றிருக்கீங்க. ஒரு சின்ன சின்ன ஆசைகள் கூட உங்களுக்குள்ள ஒரு பெரிய தாக்கம். ஏன்னா அந்த ஆசைகள் கூட நிறைவேற்றிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு உங்களுடைய ஃபேமிலி பாண்டிங், உங்கள் உறவினர்கள், உற்றார் இவங்களோடெல்லாம் செலிப்ரேட் பண்ணுற நேரம்லாம் உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப பொக்கிஷமானது. உண்மையிலேயே நீங்கள் வந்து ஒரு கிங். நான் சொல்கிறது வந்து ஒரு இங்கே எனர்ஜியை பேஸ் பண்ணி தான், இங்கே ஆண் பெண் அப்படின்றது கிடையாது, எனர்ஜியை பேஸ் பண்ணி. ஸோ உங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க மேலே இருக்கிற புரிதல் வந்து உங்களுக்கு ரொம்பவே அதிகம். ரொம்ப ஒருத்தவங்களை ஆழமாக நம்புவீங்க. அவங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு உண்மையாக இல்லைனா கூட, அது தெரிஞ்சால் கூட நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட அதை காட்டிக்க மாட்டீங்க. உங்களுடைய அன்பை வந்து ரொம்ப பியூராக எதுவுமே எதிர்பார்க்காம நீங்கள் உங்கள் அன்பை வந்து கொடுக்கறதுல ரொம்ப வள்ளலுக்கு நிகரானவங்க அப்படின்னு சொல்லணும். ரொம்ப அதாவது உங்களை நம்பி ஒரு பொறுப்போ ஒரு வேலையோ கொடுத்தா அடுத்தவங்க நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்காக நம்ம எந்த அளவுக்கு வேணால் இறங்கி செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் அவங்களுடைய நம்பிக்கையை எந்த அளவுக்கு உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு உங்களை வருத்திக்கிட்டே நீங்கள் நிறைய வேலைகள் செய்வீங்க. பட் சமீப காலமாக வந்து நீங்கள் என்ன தான் கொடுத்தாலும் உங்களை வந்து சந்தேகப்படுறதுல இல்லை பல இழப்புகள் பல துரோகங்களை சந்திச்சிருக்கலாம். ஆனால் இதெல்லாம் என்னென்னா அவங்க என்ன உங்களை பற்றி நினைக்கிறாங்களோ நீங்களே உங்களை செல்ஃப் டவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஒருவேளை அவங்க சொன்ன மாதிரி நான் அப்படி தான் ஆயிட்டேனா, இல்லை எனக்கு இதெல்லாம் ஒத்து வருமா, எதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்ககிட்டயே ரொம்ப பிடிச்சிருந்ததோ இப்போ அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கே உங்கள் மேலே டவுட்டாக இருக்கிற மாதிரி சில எனர்ஜிஸை வந்து ஃபீல் பண்ண முடியுது. பட் உங்களுக்கு தெரியும் இல்லையா உங்களை பற்றி, அடுத்தவங்க வந்து சொல்கிற அளவுக்கு நீங்கள் கிடையாது. உங்களை தயவு செஞ்சு இப்படி செல்ஃப் டவுட் பண்ணுறதை விடுங்க. யாரும் உங்களை வந்து ஏமாற்ற முடியாது. ஏன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் கிடையாது, உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் இப்படி தான், உங்களுக்குன்னு சில பவுண்ட்ரிஸ் செட் பண்ணி வாழ்கிறீங்க. ஆனால் அடுத்தவங்களுக்காக அந்த பவுண்ட்ரிஸை வந்து தகர்த்திடுறீங்க சில சமயம். அதனால தான் உங்களுக்கு சில சில மனக்கசப்புகள் அந்த காயங்கள்லாம் இருக்குது. பட் உங்களுடைய நல்ல குணத்துக்கு சத்தியமாக ரொம்ப ரொம்ப அழகான சோல் நீங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து எல்லாருமே ஒன்றா இருக்கணும், உங்களுடைய அழகு இதுதான். ஸோ அந்த அதிர்ஷ்டமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கூட தான். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு மாற்றம் வருது, அதை நம்புங்க. ஸோ உங்களுக்காக இன்றைக்கி வந்து ஏஞ்சல்ஸ் கிட்ட வந்து என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். So please angels, thank you. Set 1க்காக அவங்களுக்காக மெசேஜ் கொடுங்க ப்ளீஸ்.
இங்கே பாருங்க. ஸோ உங்களுக்காக உங்கள் தேவதை கொடுத்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் புதிய யோசனைகள் மற்றும் சூழ்நிலைகள் பிறப்பதற்கு இது ஒரு நல்ல நேரம். இந்த மாற்றங்களின் போது நான் உன்னை கண்காணித்து, உன்னை வழிநடத்தி, உன்னை பாதுகாத்து வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு God bless. So okay, set 2 கான கார்டு யார் செலக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே. ஸோ நீங்கள் வந்து நிறைய உங்களுக்கு ஏதோ கவலை, பற்றாக்குறை, நிறைய லேக் ஆகுது, எதை பற்றியும் ஒரு கவலை, உங்களுக்கு ஏதோ ஒரு உதவி தேவைப்படுது. ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிறத வந்து சரியாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது இல்லை, அதை ஓப்பனாக சிலர்கிட்ட சொல்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் மோஸ்ட்லி உங்கள் உறவுக்கிட்ட தான் அதை எதிர்பார்க்குறீங்க. அதை பற்றின கவலைகளாக கூட இருக்கலாம். நீங்கள் பாருங்கள், பார்ட்னர்ஷிப், கமிட்மெண்ட் அப்படின்ற விஷயத்தில். ஸோ நீங்கள் அதை மனம் திறந்து நீங்கள் பேசணும். மேபி உங்களுக்கு நீங்கள் மனம் திறந்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருக்கலாம். இல்லை அவங்களுடைய பிஸி ஷெட்யூலில் வந்து உங்களுக்குன்னு சில நேரங்கள் அவர் ஒதுக்காமல் இருக்கலாம். ஆனால் அது விஷயம் கிடையாது. கிடைக்கிற நேரத்தில் உங்களுக்கானதாக எப்படி யூஸ் பண்ணிக்க முடியுமோ அதை பண்ணுங்கள். உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துறதுக்கு நேரம் காலம் அப்படின்னு யோசிக்காதீங்க. அது அவங்கள பாதிச்சிருமோ அப்படின்றதையும் சில விஷயங்கள் இங்கே புரிய வருது. தப்பு இல்லை, because நீங்கள் வந்து அதுக்கான சமரசமும் நீங்கள் எடுக்கணும். ஸோ ஒரு வேளை வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன மன வேறுபாடுகள், மனக்கசப்புகளால் நீங்கள் அவங்கக்கிட்ட சரியாக பேசாமல் இருக்கலாம். பட்டு நீங்களும் கொஞ்சம் இறங்கி வரலாம். இல்லை உங்கள் மேலே எந்த தப்பு இல்லை, அவங்களா இருந்தால் அதற்கான வாய்ப்பையும் கொடுங்க. அந்த சமரசத்துக்கான வாய்ப்பையும் நேரத்தையும் நீங்கள் தான் கொடுக்கணும். பாருங்கள், தேவையில்லாத அந்த தாட்ஸு, அந்த நெகட்டிவ் தாட்ஸ்லாம் உங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ரியலைஸ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஃபீனிக்ஸ் பறவை. ஸோ நீங்கள் வந்து உங்களை வந்து யார் தான் என்ன தான் சொல்லி அடக்கி வைக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் மீண்டும் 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 எழற அந்த பறவை. ஸோ சில விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ளே அது முடிவை நோக்கி வருது. உங்களுக்குள்ளே சில டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. அந்த மாற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதலை கொடுக்கும், அதற்கான சுதந்திரத்தை கொடுக்க போகுது. ஸோ வந்து நீங்கள் இதை பற்றின கவலைகள் வேண்டாம். சரியோ தப்போ உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறத ரொம்ப அன்பாக எவ்வளோ அழகாக வெளிப்படுத்த முடியுமோ அதை வெளிப்படுத்துங்க. உங்களுக்கான அந்த சுதந்திரம் வந்து உங்கள் கையில் தான். ஸோ நீங்கள் எப்படின்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? ஸோ அந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி, அதே மாதிரி தூய்மையான இந்த மனம் கொண்ட மலர்கள் மாதிரி. ஸோ உங்களை வந்து நீங்களே தான் உங்களை வந்து ரொம்ப கட்டுப்பாடுக்குள்ளே வச்சுருக்கீங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. ஏன்னா இந்த எனர்ஜி எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, அன்பை வந்து உங்களுக்கு உள்ளே அடக்கி வைக்க தெரியாத ஆட்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களை வந்து சரியான முறையில் கையாண்டா நீங்கள் உங்கள் உயிரை கூட ரொம்ப துச்சமாக அவங்களுக்குன்னு தூக்கி கொடுக்குற ஆள் அப்படி தான் ஃபீல் ஆகுது. ஸோ ஓகே, உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ செட் 2க்காக உங்களுக்கு 2 மெசேஜ். ஸோ உங்களுக்காக மெசேஜ் டேனியல்.
ஸோ பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து திருமணத்துக்கான தேவதை. நான் உங்களுக்கு இப்போது ஹெல்ப் பண்ணுறேன், உங்களுக்கு உதவுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி இது உறவுகள் சம்மந்தப்பட்டதுக்காக உங்களுக்கு அழகாக வந்த மாதிரி இருக்குது. ஸோ செகண்ட் உங்களுக்கு 2 கார்டு வந்தது அப்படின்றதால, ஸோ ஃப்ரான்செஸ்கோ அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் வந்து எதை விரும்புகிறீர்கள் அதை காட்சிப்படுத்துங்கள், அது நடக்கும். ஸோ நீங்கள் அதை எப்படி காட்சிப்படுத்துகிறீங்க அது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். எதிர்மறையானது உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை காட்சிப்படுத்துகிறீங்களோ உங்களுக்கு வந்து அவ்வளவும் நேர்மறையான விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்காகவும் தேவதைகள் கொடுத்த மெசேஜ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. God bless.